நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் மாதமான மாசி மாதத்திற்குண்டான பலன்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் தமிழ் மாதத்தின் 11வது மாதமாக இருக்கு. இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது மன வலிமையை தரக்கூடிய மாதம், ஒரு மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை மாங்கல்ய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனோட சக்தி இணைந்து முழுமை பெறுவதால தன் கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்துல தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் புனித நதிகளிலும் மாசி மாதத்துல அமிர்தம் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கிறதா புராணங்கள்லாம் சொல்லுது. இதன் காரணமாக தான் இந்த மாதத்துல நீர்நிலைகள்ல புனித நீராடுவதை இந்துக்கள் வழக்கமாக கொண்டிருக்காங்க. சிவனுக்குரிய மாதம் இந்த மாசி மாதம். மாசி மாதத்தன்று பார்வதி தேவி காலிந்தி நதியில தாமரை மலரில் அதுவும் வலம்புரி சங்கா தோன்றினாங்க அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்லுது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்தியது எல்லாமே இந்த மாசி மாதத்தில் தான். இந்த மாசி மாதம் முழுவதுமே சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய மாதம். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது இந்த மாசி மகம். எனவே இந்த மாசி மாதத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யறது நல்லது. அது மும்மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியை நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுறோம். சூரிய பகவான் கும்பராசியில பயணம் செய்யறது மாசி மாதத்தில் தான். தேய்பிறை சதுர்த்தி நாள்ல முதல் நாள் மாலை தொடங்கி அடுத்த நாள் காலை வரை சிவபெருமானுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் அப்படிங்கிறது நடத்தப்படும். அந்த பூஜையில கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த மாசி மாதத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மாசி மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 13/2/2024 முதல் 13/3/2024 வரைக்கும் இந்த மாசி மாதம் இருக்கு. மாசி மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பராசியிலையும், செவ்வாய் மகர ராசியிலையும், புதன் கும்பராசியில 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மீனராசிக்கு போறாரு. சுக்கிரன் மகர ராசியில 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சனி கும்பத்திலையும், குரு மேஷத்திலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும் அப்படின்னு கிரகங்களோட அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த அமைப்பு படி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு விரிவா பார்க்கலாம். அன்பான மேஷ ராசிக்காரர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவர்களாக விளங்கக்கூடியவர்கள் தான் இந்த மேச ராசிக்காரர்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருமானம் அப்படிங்கிறது ஒரே சீராக இருக்கிறது மிகவும் கடினமாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இதற்கு காரணம் இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சுக்கிரனும் 12ஆம் தேதி வரதான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாரு. 13ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அனுகூலமற்ற நிலைக்கு மாறதால மீண்டும் 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சுபபலம் பெறாரு. அதனால நிதி நிலைமையில அடிக்கடி வீண் செலவுகளும் நிச்சயமற்ற நிலையும் மாறி மாறி ஏற்பட்டு உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதனால குரு பகவானால நன்மைகள் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. திருமண முயற்சியிலெல்லாம் உங்களுக்கு குழப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். நண்பர்கள் உறவினர்களோட உதவிகள்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். கேது பகவானும் சனி பகவானும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால எதிர்பாராத இடங்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவி அப்படிங்கிறத தக்க தருணத்துல கிடைக்கும். விரயஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாம வெளியில அலைவதை தவிர்த்துக்குங்க. மேசராசிக்காரர்கள் எல்லாருமே கூடிய விரைவில் வெளியூர் பயணங்களை இந்த மாதத்துல தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது உங்களுக்கு. மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுறாரு. லாபாதிபதி சனி லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால ஓரளவு தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு அப்படிங்கிறது போடணும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியம் இந்த மாதம் நடக்கலாம். மாத தொடக்கத்திலேயே கும்பராசியில புதன் வராரு. புதன் வந்து லாபஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது அதிகம் நடக்கும். சகோதரர்களால உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பாகம் பிரிக்கிறது இதெல்லாத்துலயும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பணிபுரியும் இடத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக குறையும். புதிய உத்தியோகத்திற்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாத தொடக்கத்திலேயே மகர ராசிக்கு சுக்கிரன் போறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ராசிநாதன் செவ்வாயோடு இணைந்து செஞ்சிருக்கிறாரு. அதனால உங்களுக்கு சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குடும்பத்திலலாம் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு இந்த மாதத்துல வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளோட திருமணம் நடைபெறுவதில் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே மறையும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் வந்து அங்கு நீச்சம் பெறுறாரு. மாசி மாதம் 19ஆம் தேதி மீனராசிக்கு புதன் போறாரு. 3க்கும் 6க்கும் அதிபதியான புதன் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லதுதான். தொழிலில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். ஆரோக்கியத்திலையும் ஓரளவு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். இனிமேல் உங்களுக்கு கடன் சுமையும் உங்களுக்கு குறையும் இந்த மாதம். உடல் நலம் அப்படிங்கிறது சீராக உங்களுக்கு. அதனால மாற்று மருத்துவத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடன் பிறந்தவர்கள்லாம் உங்கள் மீது தேவையற்ற சந்தேகம், தேவையற்ற பழிய சுமத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால குடும்பத்துக்குள்ள மனக்கசப்பு வர்றதுக்கு நேரம் இருக்குங்கிறதால சற்று விட்டு கொடுத்தும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. மேசராசிக்காரர்கள் எல்லாரும் மாதத்தின் பிற்பகுதியிலேயே கும்பராசிக்கு சுக்கிரன் போறாரு. லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டு. பஞ்சமாதிபதி சூரியனும் புதனும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளோட மேற்படிப்பு, பிள்ளைகளோட வேலைவாய்ப்பு, பிள்ளைகளோட கல்யாணம் இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்துலலாம் ஊதிய உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதத்தில். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் சற்று கஷ்டத்தை அனுபவிச்சாலும் பிற்பகுதி சிறப்பாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் போட்டிகளை சமாளித்து தான் முன்னேறணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் வேலைப்பளு அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு தகுந்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். மாணவர்கள்லாம் படிப்புல கவனம் அப்படிங்கிறது செலுத்தணும். போட்டித் தேர்வு, நேர்முக தேர்வு இதெல்லாமே நேர்முக தேர்வுலாம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதால மாணவர்கள் எல்லாரும் கவனச்சிதறலின்றி படிங்க. படித்ததை திருப்பி எழுதி பாருங்க. மேசராசிக்கு பஞ்சமாதிபதியானவர் சூரியன். அவர் லாபாதிபதி சனியோடு இணைஞ்சு இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது ஒரு வகைக்கு நன்மை தான் அப்படின்னாலும் சூரியனுக்கு சனி பகை கிரகம் அப்படிங்கிறதால விரயங்களும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். குறிப்பாக பிள்ளைகள் வழியில விரயங்கள்லாம் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகளை உங்களுடைய கண் பார்வையிலேயே வச்சுக்குங்க. சற்று கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் அப்படிங்கிறது வரும். சுயத்தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள்லாம் வந்து நினைவாங்க. என்ன இருந்தாலும் இந்த மாதத்துல தொழில் மற்றும் உத்தியோகத்திலெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாசி மாதம் கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்ப்புகள்லாம் விலகும். உடல்நிலையில் இருந்துட்டு வந்த பாதிப்புகள்லாம் குறையும். உங்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதால அரசு வகையில் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. இதுவரையிலே தடைப்பட்டு வந்த முயற்சிகளில் இனி வெற்றி அப்படிங்கிறது உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே நீங்கும். விவசாயிகளுக்கெல்லாம் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவானின் பார்வை குடும்பத்தில் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. இதுவரைக்கும் உங்களுடைய மனதை வாட்டி வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேசராசிக்காரர்களுக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள்லாம் கட்சியில் கொடுப்பாங்க. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய வீடு கட்டி அதில் குடியேறக்கூடிய உங்களுடைய நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நிறைவேறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால பொருளாதார ரீதியாக சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வரவு செலவுகளில் கவனமாக இருங்க. குரு பகவான் ஜென்மராசியில சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல இருக்குது. அதனால பெரியோர்களோட உதவியால நினைச்சதை சாதித்து கொள்ளுவீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க சனி பகவானால தொழில் வியாபாரம் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில ஈடுபடுவீங்க இந்த மாதத்துல. கடந்த காலத்தில் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் மனம் மாறுவாங்க.
புதிதாக இடம் வாங்கும் முயற்சியில் இந்த மாதத்தில் நல்ல வெற்றி உண்டு உங்களுக்கு. விவசாயிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஆதாயம் அப்படிங்கிறது விவசாயத்தில் கிடைக்கும். சனி பகவானோட பார்வை ஜென்மராசியிலையும் 8ஆம் இடத்துலையும் பதிகிறதால சிலருக்கு வம்பு வழக்குகள்லாம் இந்த மாதத்தில் தேடி வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். இதுவரையில தடைப்பட்ட முயற்சிகள்லாம் இனி ஒவ்வொன்றா நிறைவேற தொடங்க போகுது. அரசு வழியில நீங்க எதிர்பார்த்திருந்த அனுமதி அப்படிங்கிறது கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். இந்த மாதத்துல அரசியல்வாதிகளோட செல்வாக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றவர்கள் முன்பாக உங்களுடைய ஆளுமை திறன் அப்படிங்கிறது வெளிப்படும். இந்த மாதத்துல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக பணியாளர்களால் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பாதிப்புகள் எல்லாமே குறையும். இனிமேலுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது உண்டு. புதுசாக வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்லும் முயற்சியில இந்த மாதத்துல நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. கார்த்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம் வெளிவட்டாரத்திலையும் குடும்பத்திலையும் சரி நல்ல செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணிபுரிய இடத்துல மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் விலகி ஆசிரியர்களோட ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பிகை வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இந்த மாசி மாதம்.